இப்போ என்ன பண்ணலாம்னு சொல்றீங்க இப்போ அதுக்கு?
இல்லைங்க, நீங்க போட்ட எஃப்ஐஆர்ல நீங்க வந்து எதுக்கு கொடுக்காம
நாங்கள் இப்போ உங்களுக்கு எல்லாம் விளக்கணுன்ற அவசியம் இல்லைப்பா. நாங்கள் இப்போ ஃப்ரெஷ்ஷாக கம்ப்ளைண்ட் எடுத்துகிட்டு வந்திருக்கிறோம். தெரியலப்பா, நீங்கள் அந்த அளவுக்கு நீங்கள் இன்னும் அந்த அந்த ஸ்டேஜில் நிற்கிறீங்களா? எனக்கு தெரியலப்பா, அப்போ தெரியல.
இல்ல இல்ல நீங்க வந்ததுல இருந்து ஏமா நீங்க வந்ததுல இருந்து பத்திரிகையாளர் ஏன் குதறிட்டு இருக்கீங்க?
நீங்கள் எல்லாம் படிச்சுட்டு வாங்க, எனக்கு தெரியல.
இல்ல, அவங்க டென்ஷன் படுத்தாதீங்க.
உங்களை யார் கூப்பிட்டா?
ஒரு நிமிஷம் இருங்க அண்ணே.
உங்களை யார் கூப்பிட்டா இப்போ?
எங்களை யார் கூப்பிட்டானே? press meet நீங்க தானே வந்திருக்கீங்க.
அண்ணே அண்ணே ஒரு நிமிஷம் இருங்கண்ணே, டென்ஷன் படுத்தா இருங்கண்ணே.
press meet நீங்க வந்துட்டு எங்களை யார் கூப்பிட்டான்றீங்க?
அவங்களே பாதிக்கப்பட்டு வந்திருக்காங்க.
ஏங்க, இது பிரஸோட கேம்பஸ்ங்க.
ஒரு நீங்க என்ன பத்திரிக்கை சொல்லுங்க அண்ணே.
நீங்க எந்த எந்த பத்திரிகையா
அண்ணே
சரி,
இருந்தாலும் ஏங்க கேள்வி கேட்டா
அவங்க பாதி இரு
ஓகே, விட்டுருங்க.
பதில் சொல்ற அளவுக்கு
அக்கா இருங்க.
என்னைய வந்து ஏதோ ஒரு காசுக்காக பண்ற பொண்ணு அப்படிலாம் எழுதிடாதீங்க. இன்னைக்கு ரொம்ப அவமானப்பட்டு நான் வந்து இன்னைக்கு நிற்கிறேன். நிறைய தடவை வந்து இதை வந்து செத்துடலாம்னு நினச்சிருக்கேன். ஆனால் ஒரு மனிதர் வந்து எதுக்கு சாவுறான்ற கூட ஒரு தெளிவாக செத்தா ஒரு நிம்மதி இருக்கும். நாளைக்கு நான் செத்துட்டா கூட வந்து அது மேலே கூட ஒரு பொய்யான புகார் வந்துடக்கூடாது, வேற எதுக்காக செத்தாங்கன்னு சொல்லிட்டு. அதனால நான் இப்போ நம்பி, அதுவும் எனக்கு ஃபுல்லாக ரைட் ஹேண்ட்ன்றது எனக்கு வீரலட்சுமி அம்மா தான். எல்லாரும் அவங்க சப்போர்ட் கொடுத்துட்டு இருக்காங்க ஃபோன் வாயிலா. பட் இன்னும் யார் யார் எங்களுக்கு சேர போகிறாங்கன்றது நான் உங்களுக்கு அப்டேட் பண்ணிகிட்டே இருப்பேன். எதுவும் கேவலப்படுத்திடாதீங்க. ஏன்னா இன்னும் எனக்கு இழக்கிறதுக்கு ஒன்றும் இல்லை. தமிழ்நாட்டு பொண்ணு என்ன நீங்கள் தயவு செஞ்சு உங்கள்கிட்ட எல்லாம் கெஞ்சின்னு கேட்டுக்கிறேன் தெரியுமா. எதையும் கேவலமாக என்னை பற்றி எழுதிடாதீங்க. எங்களால் என்னென்ன முடியுமோ நாங்கள் போராட்டம் பண்ணுவோம் நிச்சயமாக. அண்ட் சீமானை கைது உறுதியாக நாங்கள் பண்ணுவோம். இப்போ உறுதியாக நாங்கள் வந்து சீமானை கைது பண்ணி காட்டுவேன்னா, நீ காலையில் கூட சொன்னார் போல் அவங்க பேசிட்டு தான் இருப்பாங்க அப்படின்னு. அப் உங்கள் அக்கா உங்கள் அக்காவோ உங்கள் தங்கச்சியோ உங்கள் வீட்டில் ஒரு பொ ஒரு பொண்ணாக நினச்சி இந்த கேஸை தயவு செஞ்சு எனக்கு ப்ரெஸ் சப்போர்ட்டிவாக இருங்க. இப்போ என்ன பண்ணலாம்னு சொல்கிறீங்க இப்போ அதுக்கு?
இல்லைங்க, நீங்க போட்ட எஃப்ஐஆர்ல நீங்க வந்து எதுக்கு கொடுக்காம
நாங்கள் இப்போ உங்களுக்கு எல்லாம் விளக்கணுன்ற அவசியம் இல்லைப்பா. நாங்கள் இப்போ ஃப்ரெஷ்ஷாக கம்ப்ளைண்ட் எடுத்துகிட்டு வந்திருக்கிறோம். ரெண்டாயிரத்தி பதினொன்று நான் மூவ் பண்ண வைப்ப நான் வந்து சூசைடு இது இருக்குது, இதெல்லாம் நாங்கள் பண்ணுறோம். இப்போ என்னத்துக்கு நீங்கள் வந்து எதுக்கு வந்திருக்கீங்க,
அவரு ரெண்டாயிரத்தி
நீங்க மீடியா கிட்ட
எதுக்கு வந்திருக்கீங்க
பதினொன்னுல உங்களை திருமணம் பண்ணிக்கிறேன்னு
வரீங்கன்னா இத்தனை வருஷம் ஏமா ஒரு நிமிஷம்
சொல்லுங்க
சொன்னார்ல, அதை சொல்லுங்க.
இருங்க. நீங்க மீடியா கிட்ட வரீங்க,
சொல்லுங்க.
திருமணம் பண்ணிக்கிறேன்னு சொல்லிட்டு எழுத்துப்பூர்வமா seeman கொடுத்திருந்தாரா?
அவர் உங்களை ஏமாத்திட்டாரு.
இல்லை, இப்போ நீங்கள் ஒரு கேள்வி கேட்டீங்களே, இந்த மாதிரி seeman எழுதி கொடுத்துருக்கிறாரா கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொல்லிட்டு. அப்போ வந்து நீங்கள் நான் வீடியோஸ் காட்டினேனே, அவர் வந்து நிர்வாணமாக இருக்கிறது, ஆட்டம் போடுறதெல்லாம் அந்த வீடியோஸ்லாம் நான் காட்டினேனே, அதை அவர் என்னன்னு சொல்ல போறாரு? இல்லை அவர் எல்லாரு கூடயும் ஆட்டம் போடுவாருன்ற மீனிங் வருதா?
கேட்கல, அவர் கேட்டது இல்ல இல்லம்மா ரெண்டாயிரத்தி
அதான் கேட்டார் அவரு.
அதிமுக அதிமுக பீரியட்ல வந்து சீமானுக்கு ஃபேவரா இந்த கேஸ் வந்து அதிமுக அரசு டீல் பண்ணிச்சு நீங்க கூட காட்டுறீங்க.
பதினொன்னு இருப்பா இருப்பா ஒரு நிமிஷம்.
ஆமா, நிச்சயமா.
ஏன், எதனால? அவரும் தானே அதிமுக வச்சு பேசிட்டு இருக்காரு, அதிமுக ஏன் அவருக்கு ஃபேவரா நடந்தோம்?
தெரியலப்பா, நீங்க அந்த அளவுக்கு நீங்க இன்னும் அந்த அந்த ஸ்டேஜ்ல நிக்கிறீங்களா?
இல்ல நீங்க
எனக்கு தெரியலப்பா, அப்ப தெரியல.
இல்ல இல்ல நீங்க வந்ததுல இருந்து ஏமா நீங்க வந்ததுல இருந்து பத்திரிகையாளர் ஏன் குதறிட்டு இருக்கீங்க?
நீங்க எல்லாம் படிச்சுட்டு வாங்க, எனக்கு தெரியல.
இல்ல, அவங்க டென்ஷன் படுத்தாதீங்க.
உங்களை யார் கூப்பிட்டா?
ஒரு நிமிஷம் இருங்க அண்ணே.
உங்களை யார் கூப்பிட்டா இப்போ?
எங்களை யார் கூப்பிட்டானே? press meet நீங்க தானே வந்திருக்கீங்க.
அண்ணே அண்ணே ஒரு நிமிஷம் இருங்கண்ணே, டென்ஷன் படுத்தா இருங்கண்ணே.
press meet நீங்க வந்துட்டு எங்களை யார் கூப்பிட்டான்றீங்க?
அவங்களே பாதிக்கப்பட்டு வந்திருக்காங்க.
ஏங்க, இது பிரஸோட கேம்பஸ்ங்க.
ஒரு நீங்க என்ன பத்திரிக்கை சொல்லுங்க அண்ணே.
நீங்க எந்த எந்த பத்திரிகையா
அண்ணே
சரி,
இருந்தாலும் ஏங்க கேள்வி கேட்டா
அவங்க
ஓகே, விட்டுருங்க.
பதில் சொல்ற அளவுக்கு உங்களை யார் கூப்பிட்டானே?
பாதி இரு அக்கா இருங்க இருங்கக்கா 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 அண்ணே அவங்க பாதிக்கப்பட்டு வந்திருக்கிறாங்க.
எங்கிட்ட வந்து எங்க கேம்பஸ்ங்க அது. ஏங்க கேள்வின்னா எல்லாரும் கேட்க தாங்க செய்வாங்க.
நீங்க அவங்கள வந்து டென்ஷன் படுத்துமே கேள்வி கேட்கலாமா?
பன்னெண்டு வருஷம் கழிச்சு அந்த கேஸ் ஏங்க கேள்வி கேட்டாலே ஏங்க, கேள்வி கேட்டாலும் எங்க கிட்ட பாஞ்சா என்ன அர்த்தம் அது?
என்னண்ணா நீங்க, என்னண்ணா நீங்க? இல்ல, அதுக்கு ஒரு தன்மை வேண்டாமாண்ணே? நீங்க டார்கெட் அக்கா
புரியல. இல்ல, என்ன கேள்வி கேட்டா? அப்ப கேள்வி கேட்டாலும் எங்க கிட்ட பாஞ்சா எப்படி?
அக்கா அக்கா இங்க வாங்க. அவர் ஒருத்தர் தானே கேட்டுருக்காரு, நீங்க வாங்க.
வாங்க வாங்க
அவங்க நீங்க பேசக்கூடாதுன்னு தடுக்கிறதுக்காக அது முயற்சி. நீங்க வாங்க,
தேவைங்க வாங்க.
ஏன் இல்ல இல்ல இல்ல, இங்க பாருங்க, இங்க பாருங்க, இந்த மாதிரியான தேவையில்லாத விஷயங்கள் எல்லாம் கற்பிதம் பண்ணாதீங்க.
நீங்க நீங்க எந்த பத்திரிக்கைண்ணே? நீங்க எந்த பத்திரிக்கைண்ணே?
நீங்க ஏன்
அதாவது என்னன்னா, seeman அவர்கள் திருமணம் நடக்கும்போது நீங்க எங்க போயிருந்தீங்க?
நான் எங்க போய் நான் தூங்கிட்டு இருந்தேன். ஆ என்ன கேள்வி அது? எங்க போயிருந்தீங்கன்னா நான் இங்க தான் இருந்தேன். என்ன பண்ண முடியும்?
இல்ல மேடம், இத்தனை வருஷமா வந்து அப்பவே நீங்க வந்து இருக்கக்கூடிய பிரச்சனைகள் என்னன்றதோ.
இந்த கொஸ்டின்ஸ் எல்லாம் கேட்காதீங்க.
மேடைக்கு மேடை seeman பேசிட்டு இருக்காரு, உங்களை கூட்டு வச்சு எதுவும் பேசலையா?
அது நீங்க அவர்கிட்ட தான் கேட்கணும். அந்த மாதிரி ஒரு ஒரு வெக்க கேட்டவன நீங்க அவர்கிட்ட போய் கேட்கணும். அவர்கிட்ட போய் கேட்கணும் அவர்கிட்ட.
விட்டு விட்டு விட்டு.